G News.
இங்கிருந்து அங்க போறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் 5 ஹவர் போட்டிருக்காங்க. ஒரு 5 ஹவர்ஸ் ஆகுமா? நைட்ல வந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் போறதுக்கு எப்படி 5 ஹவர்ஸ் போடுவாங்க? இது இல்லாத அதனுடைய காஸ்ட் இல்லை, அதனுடைய காஸ்டே கிடையாது. இதுல முன்ன பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன், டிசம்பர் மாதத்துக்கு முன்பாக வெறும் பேப்பர் பில் இருக்கும், பென்ல எழுதுவாங்க, அது மேஜிக் பென்ல எழுதுவாங்க, அதனுடைய ஆலோகிராம் ஸ்டிக்கரே டூப்ளிகேட் ஒட்டப்படும். சென்னை மைன்ஸ்ல இப்படி நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த பில்லு வேணும்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம் பண்ணும். அதாவது ஆனா பாத்தீங்கன்னா நம்ம லாரி ஓனரு சிட்டியில நாங்க வந்து ஒரு துப்புரவு தொழிலாளி மாதிரி இரவு நேரத்துல அந்த மெட்ரோல இருந்து எடுக்கக்கூடிய கழிவை எடுத்துன்னு வந்து நாங்க பல்லாவரம் போன்ற பகுதியில கொடுக்கும்போது அதை காசு கொடுத்து தான் வாங்கிட்டு போறோம். 3000 ரூபாய் வாங்குறாங்க. இந்த கழிவுடைய காஸ்ட் அரசாங்கம் நிர்ணயித்த விலை 28 ரூபாய் ஒரு டன்னு. அப்போ ஒரு வாகனத்தில் இருக்கிறதுக்கு 300 ரூபாய் தான் காஸ்ட் ஆகுது. ஆனா இதை வந்து கனிம கொள்ளை அண்ட் கடத்தல்னு போட்டிருக்காங்க வழக்கு. எப்படி இங்கே அவ்வளோ பெரிய எந்த ஒரு சிட்டியில எங்கேயுமே போய் யாராலையும் நோண்டி எடுக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி வந்து இந்த மெட்ரோ வேலையில் இருக்கக்கூடிய அந்த மண் எடுப்பதில் மிகப்பெரிய முறைகேடு நடைபெறுது. இது முதல்வருக்கு தெரியுமா, இல்லை அந்த துறை சார்ந்த அமைச்சருக்கு தெரியுமா? ஆகவே இந்த வாகனத்தை விடுவிக்க வேண்டும். அதில் நடைபெறுகிற முறைகேடு, அதாவது இந்த டேட் போடுறதுலேருந்து ஸ்பாட் போடுறதுல டைமிங் அதிகம் போட்டு லோடுகள் எடுக்கப்படுது, இதில் காஸ்ட் போடுறதில்ல. இதை வந்து கண்டித்து தான் நாங்கள் வந்து வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதியிலேருந்து சென்னை மெட்ரோவில் ஓடக்கூடிய லாரிகள், அதாவது அந்த கழிவு எடுக்கிறது, அங்கே ஓடக்கூடிய மற்ற மிஷினரி லாரிஸ் எல்லாம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக முடிவு எடுத்திருக்கோம். ஏன்னா எங்களால் அது இதை குறித்து டைரக்டர் யார் கேட்டாலும் எந்த பதிலும் இல்லை. இது 20ஆம் தேதி பிடிப்பட்ட வண்டி. 10 நாளாக நாங்கள் கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கோம், சென்னை கலெக்டருக்கு. அவங்களும் பேசலாம் பண்ணிங்களான்றாங்க. எங்கேயுமே இல்லை. ஒரு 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 சிட்டி உள்ளே எங்கேயாவது மலை பகுதி, இப்போ திருவள்ளூர் பகுதி இல்லை சிட்டி அவுட்ரு போயிட்டா கூட இந்த ஏரியிலேருந்து எடுத்தாங்கன்னு கூட கேஸ் போடலாம். ஆனால் சிட்டி உள்ளே கோடம்பாக்கத்துலேருந்து விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் இந்த வண்டி இருக்குது. அப்போது ஒரு வாகனத்தை பிடிப்பட்ட உடனே அந்த அதிகாரி கொடுக்குற பில்லு தான், மைன்ஸ் கொடுக்குற பில்லு தான். அந்த வாகனத்தை பிடிச்சி அந்த பில்லில் டைமிங்கு இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்குன்னா அங்கேருந்து 10 நிமிஷம் கோடம்பாக்கம் சைட்டுக்கு போய் இந்த சைட்டில் என்ன நடந்தது, யார் தவறு செய்து நடவடிக்கை எடுக்காத அதே பில்லு வழங்கக்கூடிய அதிகாரியே இது மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு 2-3 வழக்காவது தேவை. அவங்க நடத்துகிற இந்த கனிம கொள்ளையை வெளியே தெரியணும்னா ஏதாவது வழக்கு போட்டு ஆகணும். என்ன வழக்கே இல்லை. அது மாதிரி வந்து அப்பாவி லாரி ஓனரை பிடிச்சி இந்த மாதிரி போடும்போது அது நான் பெயிலபிள் செக்ஷன்.
379, 431 ரெண்டு செக்ஷன் போடுறாங்க. நான் பெயிலபிள் ஒரு டிரைவரு அண்ட் ஓனர் போடுறாங்க. 15 நாள் உள்ள இருக்கணும், 17ஆவது நாள் தான் வருவார். அதுக்கப்புறம் வண்டி எடுக்க கோர்ட்டில் 50,000 டெபாசிட் பண்ணோம். ப்ராப்பர்ட்டி எடுக்க இதை ஏபி எடுக்கணும். டிரைவரை ரிமாண்ட் பண்ணிட்டா ஜெயிலேருந்து வரணும். இல்லைன்னா ஏபி எடுத்து வண்டியை விடுவிக்கிறதுக்கு மாச கணக்காயிடும். ஒரு வேல்யூவே இல்லாத பொருளுக்கு, வெறும் 300 ரூபாய் வேல்யூ உள்ள ஒரு பொருளுக்கு எங்களை கனிம கடத்த. ஆனால் தமிழகத்தில் கனிமங்கள் கடத்தப்படுது. இப்போ கேரளா, கர்நாடகா போயிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு வந்து அரசு வந்து பசுமை வரி அப்படின்னு போடுறாங்க. அப்போ பசுமை வரி கட்டிட்டா, பணம் கட்டிட்டா அந்த மலை உடைச்சி எடுத்துட்டு போலாமா? நீதி அரசர் கிருபாகரன் உத்தரவு இருக்கு, மலைகளை வந்து இது ஒரு முறைகேடு. வெறும் 478 பேர் தான். கனிமவளத்துறை 1377 பேருக்கு பர்மிட் கொடுத்துருக்கு. பொல்யூஷன் 4000 பேர். அப்போ மீதி 1300 பேர்னா 3000 பேர் எந்த அனுமதி இல்லாத அறுக்கிறது. அப்போ இதுதான் இந்த தரமுற்ற பில்டிங், அதாவது கேபி பார்க் போன்ற, ஹவுசிங் போர்டு போன்ற, இல்ல போலீஸ் குவார்டர்ஸ், சீலிங் உழறது, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எந்த செக்கும் இல்லை. இதை வந்து தொடர்ந்து இந்த அரசு கிட்ட 3 ஆண்டுகளா கேட்டுட்டு இருக்கோம். 3-4 ஆண்டா கேட்டுட்டு இருக்கு. எல்லா அமைச்சருக்கும் கொடுத்துருக்கோம். அப்போ இதுல வந்து இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, கனிமவளத்துறை டைரக்டர் இப்போ மாத்தி இருக்கிறது 6வது டைரக்டர் மாறி இருக்கு இந்த 4 ஆண்டு. ஏன் அடிக்கடிக்கு கனிமவளத்துறை டைரக்டர் மாத்துறீங்க? 6 மாசம் 8 மாசத்துக்கு ஒரு வாட்டி. ஓ, டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் 6 முறை மாற்றப்பட்டிருக்கு. ஏன் இந்த மாற்றம் ஏற்படும்? ஒருவேளை அவர்கள் ஏதாவது தவறு செய்தார்களா? இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன் நான் கேட்கிறேன்னா, எங்களை மாதிரி சங்கங்கள், அமைப்பு, ஒரு பாதிக்கப்பட்டவங்க அந்த
சார் முகத்தை காமிச்சுன்னு காமிங்க சார்.
கீழே.
முகத்தை
மைக்கு தெரியுமா?
யார் காமிச்சான்னு தெரியாதுல்ல.